மரணம்ங்கிற டிஸ்கண்டினியூட்டியை பார்த்து நீங்க பயப்பட வேண்டியதில்லை. இது ஒன்றும் நான் ஒன்றும் ஏதோ ஒரு உங்க மனசை தேத்துறதுக்காக உற்சாகம் பண்றதுக்காக மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாம் கொடுக்கலைங்கய்யா. சத்தியத்தை அப்படியே சொல்றேன், மோட்டிவேஷன் ஸ்பீச் மாதிரி ஒரு தருதரம் முடிச்சது எதுவும் கிடையாது. ஆழ்ந்து கேளுங்கள். உண்மையில் உங்களுக்குள் நிரந்தரமானது ஒன்று இல்லை. அதனால் ஏதோ ஒன்று நீங்கள் நீங்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற ஒன்று இறந்து விடும் என்கின்ற பயமும் உங்களுக்கு தேவையில்லை. ஐயா, நீங்க உங்க இருப்பே டிஸ்கண்டினியூட்டி தாங்கய்யா. அதனால மரணம்ங்கிற டிஸ்கண்டினியூட்டியை பார்த்து நீங்க பயப்பட வேண்டியதில்லை. எப்படி அஞ்சு வயசுல இருந்த நபர் இப்ப இல்ல உங்களுக்குள்ள, ஆனா அது என்ன துக்கமா போச்சா நான் கேட்கிறேன்? இல்ல, ஏன்னா இழந்த நலம். அஞ்சு வயசுல நீங்க எதுன்னு உங்களை நினைச்சீங்களோ அதை இழந்ததனால் நலம்தான் அடைந்தீர்கள். அதே மாதிரி இப்ப இருக்கிற ஒண்ணத்தை இழக்கும் போது அதுக்கு அடுத்து வர்றது நலமாகத்தான் இருக்கும். இது ஒன்றும் நான் ஒன்றும் ஏதோ ஒரு உங்க மனசை தேத்துறதுக்காக உற்சாகம் பண்றதுக்காக மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாம் கொடுக்கலைங்கய்யா. சத்தியத்தை அப்படியே சொல்றேன், மோட்டிவேஷன் ஸ்பீச் மாதிரி ஒரு தருதரம் முடிச்சது எதுவும் கிடையாது. அதனால தயவு செஞ்சு நான் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. எனக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது. ஆழ்ந்து கேளுங்கள். கார்மாமிசை காலன் வரில் கலபத் தேர்மாமிசை வந்து எதிரப்படு வாய்தார் மார்ப பலாரி தலாரி எனும் சூர்மாமடியத் தொடுவேல் அவனே. காலன் வரும் பொழுது கார்மாமிசை காலன் வரில் கலபத் தேர்மாமிசை வந்து எதிரப்படு வாய்தார் மார்ப பலாரி தலாரி எனும் சூர்மாமடியத் தொடுவேல் அவனே. காலன் யமன் வரும் பொழுது கலபத் தேர்மாமிசை வந்து, முருகப்பெருமான் கலபத் தேர்மாமிசை வந்து நம்மை அழைத்துக் கொள்வார். அதாவது kandar anubhuti பாஷையில் மொழியிலிருந்து மரணத்தை கண்டு அஞ்சாதீர்கள் என்கின்ற சத்தியத்தை ரொம்ப அழகா அனுபூதியா சொல்றாரு அருணகிரிநாத பெருமான்.